சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் இணையத்தில் இ வின்யட் வாங்குபவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சுவிஸ் வரி திருப்பிச் செலுத்துதல் பெயரில் மோசடி மின்னஞ்சல்கள், அதிகாரிகள் எச்சரிக்கை. யுக்ரைனில் போரிட்டதாக குற்றம், சுவிஸ் நபருக்கு பதினெட்டு மாத சிறை தண்டனை. ஜெனீவாவில் ஞாயிற்றுக்கிழமை கடைகள் திறப்பு, நீதிமன்ற அனுமதி உறுதி. சுவிஸ்காமில் த்ரீ ஜி சேவை முடிவு, ஆண்டு இறுதியில் முழுமையாக நிறுத்தம். சுவிட்சர்லாந்து முழுவதும் வாடகை கட்டணம் தொடர்ந்தும் உயர்வு. ஐரோப்பாவில் வாழ்க்கை செலவு அதிகமான நாடாக சுவிட்சர்லாந்து தெரிவு.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் இரண்டு வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் V T S Finance G M B H.
சுவிஸில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி இருபது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். யுக்ரைனில் கூலிப்படை வீரராக போரிட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு சுவிஸ் குடிமகனுக்கு சூரிச் கண்டோனில் உள்ள மெயின்லாண்ட் நகரில் ராணுவ நீதிமன்றம் இன்று பதினெட்டு மாத சிறை தண்டனை விதித்துள்ளது. இருப்பினும் இந்த தண்டனை நான்கு ஆண்டுகள் பரோல் அடிப்படையில் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஷாப்ஹவுசன் கண்டோனைச் சேர்ந்த இந்த நபர் யுக்ரைனின் கிழக்கு பகுதியில் துப்பாக்கி சுடும் வீரராக செயல்பட்டதாக குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு எதிரான போரில் கீவ் படைகளுக்கு ஆதரவாக போரிட்டதாக சந்தேகிக்கப்படும் சுவிஸ் குடிமகன் ஒருவர் நீதிமன்றம் முன் நிறுத்தப்பட்ட முதல் வழக்கு இதுவாகும். இதுபோன்ற மேலும் பதினாறு வழக்குகள் தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கு விசாரணை பல ஊடகவியலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்றது. ஆனால் குற்றஞ்சாட்டப்பட்ட நாற்பத்தி ஒன்பது வயதுடைய நபர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. அவர் கடந்த பல ஆண்டுகளாக இஸ்ரேலில் வசித்து வருவதோடு அந்த நாட்டின் குடியுரிமையும் பெற்றுள்ளார். இவருக்கு நீண்ட கால மனநல பிரச்சினைகள் உள்ளதாகவும் வெளிநாட்டு ராணுவ சேவையில் சேருதல் என்ற குற்றத்தின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டதாகவும் நீதிமன்றம் தெரிவித்தது.
இந்த குற்றத்துக்கு அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க முடியும். அரசு தரப்பு ஆறு மாதங்கள் நேரடி சிறை தண்டனை கோரிய நிலையில் பாதுகாப்பு தரப்பு முழுமையான விடுதலையை கோரியது. முன்னதாக இந்த நபருக்கு நான்கு குற்றவியல் தண்டனைகள் இருப்பதாகவும் பல்வேறு குற்றங்களுக்காக மொத்தமாக பத்து ஆண்டுகளுக்கு அருகில் சிறை தண்டனை அனுபவித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மனநல சிகிச்சைக்காக அவருக்கு கட்டாய மருத்துவ கண்காணிப்பும் விதிக்கப்பட்டிருந்தது. நீதிமன்றத்தில் ஒரு வெளிநாட்டு இராணுவத்தில் சுய விருப்பத்தின் பேரில் சேவை செய்ய முடியாது, அது மனிதாபிமான காரணங்களுக்காக இருந்தாலும் சட்டப்படி குற்றமே என ராணுவ அரசு வழக்கறிஞர் வலியுறுத்தினார். குற்றஞ்சாட்டப்பட்ட நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் வரை யுக்ரைனுக்காக மேற்கொண்ட ராணுவ நடவடிக்கைகள் குறித்து சுவிஸ் ஜெர்மன் தொலைக்காட்சி சேனல் எஸ் ஆர் எஃப் இன் ருந்த்ஷாஃப் நிகழ்ச்சியில் தானே பேட்டி அளித்திருந்தார். யூரோபோல் தகவலின்படி ரஷ்யாவுக்கு எதிராக போரிட்ட ஐநூற்று எழுபத்து மூன்று சர்வதேச கூலிப்படை வீரர்களில் இவரும் ஒருவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு மாறாக பாதுகாப்பு தரப்பு முன்னணி போரில் அவர் நேரடியாக ஈடுபட்டதற்கான தெளிவான ஆதாரங்கள் இல்லை என வாதிட்டது. ஊடகச் செய்திகள் மற்றும் அவருடைய சொந்த கூற்றுகளே குற்றச்சாட்டுகளின் அடிப்படை எனவும் அவை நம்பகமற்றவை எனவும் வழக்கறிஞர் தெரிவித்தார். அவரது தாயாரை கூட என் மகன் சொல்வதை நான் நம்பவில்லை என்று நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தார். தாயார் தனது மகனை ஆயுதங்களை விரும்பும் கற்பனையாளர் என வர்ணித்தார். கல்வி மற்றும் ராணுவ பயிற்சியை முழுமையாக்காத அவர் மனிதராக கையாள சிரமமானவர் என்றும் கூறினார். மனநலக் கோளாறுகள் குறித்து அதிகாரப்பூர்வ மருத்துவ உறுதி இல்லை என்றாலும் ஸ்கிசோப்ரீனியா போன்ற பிரச்சினைகள் குறித்து முன்பு பேசப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த தீர்ப்புக்கு மேல்முறையீடு செய்ய வாய்ப்பிருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. எதிர்பார்த்தது போலவே ஜெனீவாவில் இந்த ஞாயிற்றுக்கிழமை கடைகளை விதிவிலக்காக திறக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிராக இரண்டு தொழிற்சங்கங்கள் தடை விதிக்க கோரி முயற்சி செய்திருந்தாலும் அந்த முடிவை இடைநிறுத்த முடியாதென கண்டோன் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கண்டோன் நிர்வாகம் விளக்கம் அளிக்கையில் அந்த நாளில் பணிபுரிய வேண்டுமா வேண்டாமா என்பதை ஊழியர்கள் தாங்களே தேர்வு செய்யலாம். பணியில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு இரட்டிப்பு ஊதியம் அல்லது அதற்கு சமமான இரட்டிப்பு விடுமுறை வழங்கப்படும் என்றும் அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். தொழிலாளர் உரிமைகள் பாதுகாக்கப்படும் வகையிலே இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதெனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டின் முக்கியமான வாங்கும் காலகட்டத்தில் உள்ளூர் வர்த்தக நிறுவனங்களுக்கு ஆதரவாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜெனீவா அதிகாரிகள் கூறுகின்றனர். சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் பொருளாதார செயல்பாட்டை ஊக்குவிக்கவும் ஞாயிற்றுக்கிழமை கடை திறப்பு உதவும் என வணிக சங்கங்கள் கருத்து தெரிவித்துள்ளன. இதனுடன் தொடர்புடைய விரிவான சட்ட விவகாரத்தில் பின்னர் தீர்ப்பு வழங்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் ஞாயிற்றுக்கிழமை கடை திறப்பு தொடர்பான நீண்டகால முடிவை குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள மக்கள் வாக்கெடுப்பில் பொதுமக்கள் தங்களின் கருத்தை தெரிவிக்க உள்ளனர்.
பொருளாதார நிச்சயமற்ற நிலை மற்றும் வாழ்க்கை செலவுகள் உயர்ந்து வரும் சூழ்நிலையிலும் சுவிட்சர்லாந்தில் விளையாட்டு பொம்மைகளுக்கான தேவை இந்த ஆண்டு வலுவாக தொடர்கிறது. சந்தை ஆய்வு நிறுவனம் என் ஐ கியூ வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள புதிய ஆய்வின்படி இந்த ஆண்டு ஒரு நுகர்வோர் சராசரியாக நானூற்றி இருபத்தி நான்கு சுவிஸ் பிராங்குகளை பொம்மைகளுக்காக செலவிட திட்டமிட்டுள்ளார். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் பதினான்கு சதவீத உயர்வாகும். கடந்த பத்து ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இந்த ஆய்வில் பதிவான இரண்டாவது உயர்ந்த அளவும் இதுவாகும். ஆய்வின் முடிவுகளின்படி பெண்களோடு ஒப்பிடும்போது ஆண்கள் சராசரியாக அதிக தொகையை பொம்மைகளுக்காக செலவிடுகின்றனர். மேலும் ஜெர்மன் மொழி பேசப்படும் பகுதிகளை விட பிரெஞ்சு மொழி பேசப்படும் மேற்கு சுவிட்சர்லாந்தில் விளையாட்டு பொம்மைகளுக்கான திட்டமிடப்பட்ட செலவுகள் கணிசமாக அதிகமாக உள்ளன. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு பாரம்பரிய கடைகளுக்கு நேரில் சென்று வாங்கும் ஆர்வமும் மீண்டும் உயர்ந்துள்ளதாக என் ஐ கியூ தெரிவித்துள்ளது. ஆய்வில் பங்கேற்றவர்களில் இருபது சதவீதம் பேர் பொம்மைகளை முழுமையாக கடைகளிலேயே வாங்குவதாக கூறியுள்ளனர். இதற்கு மாறாக பத்து சதவீதம் பேர் மட்டுமே இணைய வழி வாங்குதலையே தேர்வு செய்கின்றனர். பெரும்பாலான நுகர்வோர் ஆன்லைன் மற்றும் நேரடி கடைகள் அல்லது இரண்டையும் இணைத்து வாங்குவதே தொடர்கிறது. வாங்கும் காலகட்டத்தில் பெரும் மாற்றம் இல்லை என்பதும் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் இருபத்தி ஏழு சதவீத நுகர்வோர் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முந்தைய கடைசி இரண்டு வாரங்களில்தான் பெரும்பாலான பொம்மைகளை வாங்குகின்றனர். இதனால் அவர்கள் சலுகைகள் இல்லாமல் முழு விலையை செலுத்தும் நிலை தொடர்கிறது. இதனிடையே பிளாக் ஃப்ரைடே சலுகைகளின் முக்கியத்துவம் குறைந்து வருகிறது. தற்போது இருபது சதவீத நுகர்வோர் மட்டுமே அந்த சலுகைகளை பயன்படுத்தியதாக கூறியுள்ளனர். இது இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இருந்த அளவோடு ஒப்பிடுகையில் இரண்டு சதவீத குறைவாகும். பெரிய வணிக நிறுவனங்கள் முன்கூட்டிய பல சலுகை நாட்கள் மற்றும் வாரங்களை அறிவிப்பது இதற்கான முக்கிய காரணமாக குறிப்பிடப்படுகிறது. இந்த பிரதிநிதித்துவம் கொண்ட ஆன்லைன் ஆய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் நான்கு முதல் ஒன்பது வரை ஜெர்மன் மற்றும் மேற்கு சுவிட்சர்லாந்து பகுதிகளில் நடத்தப்பட்டது. சுவிட்சர்லாந்தின் முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனமான சுவிஸ்காம் இந்த ஆண்டின் இறுதிக்குள் தனது த்ரீ ஜி மொபைல் வலையமைப்பை முழுமையாக நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பயன்பாட்டில் இருந்த இந்த தொழில்நுட்பம் இப்போது அதிகாரப்பூர்வமாக ஓய்வு பெறவுள்ளது. தற்போதும் சுமார் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் தனிநபர் மற்றும் வணிக வாடிக்கையாளர்கள் த்ரீ ஜி சேவையை பயன்படுத்தி வருகின்றனர். இருப்பினும் வேகமான மற்றும் திறன் வாய்ந்த ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி சேவைகள் பரவலாக பயன்பாட்டில் வந்துள்ளதால் த்ரீ ஜி தொழில்நுட்பம் பெரும்பாலும் மாற்றப்பட்டு விட்டதாக சுவிஸ்காம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள மற்றொரு முக்கிய தொலைத்தொடர்பு நிறுவனம் சன்ரைஸ் ஏற்கனவே கடந்த ஆகஸ்ட் மாதத்திலேயே தனது த்ரீ ஜி வலையமைப்பை நிறுத்திவிட்டது. இதே நேரத்தில் சால்ட் நிறுவனம் குறைந்தது அடுத்த ஆண்டின் இறுதி வரை த்ரீ ஜி சேவையை தொடர்ந்து வழங்க திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. த்ரீ ஜி சேவை நிறுத்தப்படுவதால் பழைய மொபைல் சாதனங்கள் மற்றும் சில தொழில்துறை பயன்பாடுகளை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்கள் தங்கள் சாதனங்களை மேம்படுத்த வேண்டிய அவசியம் உருவாகலாம் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அதிக வேகம், மேம்பட்ட இணைய அனுபவம் மற்றும் எதிர்கால டிஜிட்டல் தேவைகளை கருத்தில் கொண்டு இந்த மாற்றம் எடுக்கப்பட்டுள்ளதாக சுவிஸ் தொலைத்தொடர்பு துறை விளக்குகிறது. இந்த மாற்றம் சுவிட்சர்லாந்தின் டிஜிட்டல் கட்டமைப்பை மேலும் நவீனப்படுத்தும் முக்கிய படியாகவும் பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு கூட்டாட்சி அலுவலகம் என்ற பெயரில் அனுப்பப்படும் மோசடி மின்னஞ்சல்கள் தற்போது அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த மின்னஞ்சல்களில் சுவிஸ் மதிப்பு கூட்டு வரி திருப்பிச் செலுத்தப்படும் என பொய்யான வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டு பொதுமக்களிடமிருந்து தனிப்பட்ட தகவல்கள் மற்றும் கிரெடிட் கார்டு விவரங்களை திருட முயற்சிக்கப்படுகிறது. இந்த மோசடி முறையில் சமீபத்தில் செலவழித்த அல்லது கொள்வனவில் ஈடுபட்ட விடயங்களுக்கு பல நூறு சுவிஸ் பிராங்குகள் வரி திருப்பி தரப்படலாம் என மின்னஞ்சலில் தெரிவிக்கப்படுகிறது. அந்த தொகையை பெற ஒரு இணைய இணைப்பை கிளிக் செய்து விவரங்களை சரிபார்க்க வேண்டும் என கூறப்படுகிறது. அந்த இணைப்பு வழியாக செல்லும் இணையதளம் சுவிஸ் கூட்டாட்சி அரசின் அதிகாரப்பூர்வ வடிவமைப்பை போலவே உருவாக்கப்பட்டிருப்பதால் அது நம்பகமானதாக தோன்றுகிறது. அரசின் சின்னம் மற்றும் தலைப்பு பகுதி போன்றவை தவறாக பயன்படுத்தப்பட்டு உண்மையான அரசு இணையதளம் போல காட்டப்படுகிறது. அந்த இணையதளத்தில் பயனர்களிடம் தனிப்பட்ட தகவல்கள், கிரெடிட் கார்டு விவரங்கள் மற்றும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தலுக்கான ஆறு இலக்க குறியீடு வரை கேட்கப்படுகிறது. இந்த தகவல்களை வழங்கிய பின்னர் மோசடிக்காரர்கள் அவற்றை சட்டவிரோத பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்தக்கூடும். குறிப்பாக இரட்டை அடையாள உறுதிப்படுத்தல் போன்ற பாதுகாப்பு முறைகளை மீறுவதற்காக இந்த குறியீடுகள் பயன்படுத்தப்படுகின்றன என எச்சரிக்கப்படுகிறது. இதுபோன்ற சந்தேகத்துக்குரிய மின்னஞ்சல்களை பெற்றால் அவற்றை cyber crime police dot C H என்ற இணையதளத்துக்கு அனுப்பி தகவல் அளிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அந்த மின்னஞ்சல்களை புறக்கணித்து ஸ்பாம் அல்லது ஜங்க் கோப்புறைகளில் நீக்க வேண்டும். மின்னஞ்சல் அல்லது குறுஞ்செய்திகளில் வரும் எந்த இணைப்புகளையும் திறக்கக்கூடாது என்றும் முன் சரிபார்ப்பின்றி எந்த ஒரு ரகசிய தகவலையும் வழங்க வேண்டாம் என்றும் அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். யாராவது தங்கள் தகவல்களை ஏற்கனவே வழங்கிவிட்டால் உடனடியாக தங்களது வங்கி அல்லது நிதி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு சம்பந்தப்பட்ட கார்டுகளை முடக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து உள்ளூர் கண்டோன் போலீசில் முன்பதிவு செய்து புகார் அளிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வகை ஆன்லைன் மோசடிகள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் கூடுதல் விழிப்போடு இருக்க வேண்டும் என சுவிஸ் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
சுவிட்சர்லாந்திலிருந்து பால்டிக் நாடுகளுக்கான விமான இணைப்புகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் ஏர் பால்டிக் விமான நிறுவனம் புதிய நேரடி சேவையை அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மூன்றாம் தேதி முதல் சூரிச் மற்றும் லித்துவேனியாவின் தலைநகரான வில்னியஸ் இடையே புதிய நான்ஸ்டாப் விமான சேவை தொடங்கப்படவுள்ளது. இந்த புதிய வழித்தடத்தில் வாரத்துக்கு மூன்று விமானங்கள் இயக்கப்படும். திங்கள், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த சேவை கிடைக்கும் என ஏர் பால்டிக் தெரிவித்துள்ளது. வணிக பயணிகள் மட்டுமன்றி சுற்றுலா மற்றும் உறவினர் சந்திப்புக்காக பயணம் செய்யும் பயணிகளுக்கும் இந்த சேவை பெரிதும் உதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே சுவிட்சர்லாந்திலிருந்து பால்டிக் பிராந்தியத்துக்கு சூரிச் ரைகா மற்றும் ஜெனீவா ரைகா என்ற விமான சேவைகள் செயல்பட்டு வருகின்றன. அவற்றை தொடர்ந்து சூரிச் வில்னியஸ் புதிய விமான இணைப்பு தொடங்கப்படுவதன் மூலம் சுவிட்சர்லாந்து மற்றும் கிழக்கு ஐரோப்பா நாடுகளுக்கு இடையான விமான தொடர்பு மேலும் விரிவடைகிறது. லித்துவேனியா சமீப ஆண்டுகளில் தொழில்நுட்பம், வணிக முதலீடுகள் மற்றும் சுற்றுலா வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கண்டுள்ள நாடாகும். இந்த பின்னணியில் சூரிச் வில்னியஸ் நேரடி விமான சேவை இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் சுற்றுலா உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என விமானத்துறை வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்து முழுவதும் வீட்டு வாடகை கட்டணங்கள் தொடர்ந்து உயர்ந்து வருவதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக சில கண்டோன்கள் மற்றும் முக்கிய நகரங்களில் இந்த உயர்வு அதிகமாக பதிவாகியுள்ளது. சுவிஸ் மார்க்கெட் பிளேஸ் குழுமம் வெளியிட்ட தகவலின்படி சில பகுதிகளில் வாடகை மாற்றங்கள் மாறுபட்டிருந்தாலும் ஆண்டுக்கு ஆண்டு கணக்கில் வாடகை உயர்வு என்ற போக்கு நிலையாக தொடர்கிறது. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் சராசரியாக இரண்டு தசம் எட்டு சதவீதம் வரை வாடகை கட்டணம் உயர்ந்துள்ளதாக இந்த ஆய்வு கூறுகிறது. இந்த உயர்வுக்கு முக்கிய காரணமாக கிரவுண்டன் கண்டோனில் பத்து தசம் ஐந்து சதவீதம் மற்றும் சுக் கண்டோனில் எட்டு தசம் ஒன்பது சதவீதம் வாடகை உயர்வு ஏற்பட்டுள்ளதை சுவிஸ் மார்க்கெட் பிளேஸ் குரூப் சுட்டிக்காட்டியுள்ளது. சுற்றுலா முக்கியத்துவம் மற்றும் குடியிருப்பு தேவை அதிகரிப்பதே இந்த பகுதிகளில் வாடகை அதிகரிக்க காரணமாக இருப்பதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் குடியேற்றம், வேலைவாய்ப்புகள் மற்றும் நகரமயமாக்கல் அதிகரித்து வரும் நிலையில் வீட்டு வசதி பற்றாக்குறை வாடகை உயர்வுக்கு முக்கிய காரணமாக மாறி வருகிறது. இதனால் நடுத்தர மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் மீது கூடுதல் பொருளாதார அழுத்தம் உருவாகும் அபாயம் உள்ளதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். லவுசான் மற்றும் பாரிஸ் நகரங்களுக்கு இடையிலான நேரடி டிஜிவி லீரியா ரயில் சேவையை மீண்டும் தொடங்க வேண்டும் என கோரி பொதுமக்கள் மனு ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நிறுத்தப்பட்ட நான்காவது தினசரி டிஜிவி லீரியா ரயில் சேவையை மீண்டும் செயல்படுத்த வேண்டும் என்பதே இந்த மனுவின் முக்கிய கோரிக்கையாகும். இந்த சேவை நிறுத்தப்பட்டதிலிருந்து தற்போது இயங்கி வரும் மூன்று ரயில்களும் அடிக்கடி முழு கொள்ளளவை எட்டிவிடுவதாக மனுதாரர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக பயணிகள் அதிகம் இருக்கும் காலங்களில் முன்பதிவு கிடைப்பதில் சிரமம் ஏற்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதுகுறித்து மனுவில் கூறப்படுகையில், லவுசான் பாரிஸ் ரயில் பாதை ஜூரா ஹோட்டூப்ஸ் பகுதிகள் மற்றும் பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்து பகுதிகளுக்கான முக்கிய போக்குவரத்து இணைப்பாக விளங்குகிறது.
மக்கள் நடமாட்டம், பொருளாதாரம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சிக்கு தேவையான அத்தியாவசிய ரயில் சேவையாக இது இருப்பதால் நான்காவது ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்துகின்றனர். மூன்று வாரங்களுக்குள் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு கையொப்பங்கள் திரட்டப்பட்டிருப்பது இந்த ரயில் சேவை அந்த பிராந்தியத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை தெளிவாக காட்டுகிறது என மனுதாரர்கள் தெரிவித்துள்ளனர். பாரிஸ் லவுசான் ரயில் இணைப்பு விமான பயணத்துக்கு மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த மற்றும் நேரம் மிச்சப்படுத்தும் பயண வழியாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் சேவையை மீண்டும் விரிவுபடுத்துவது சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்ஸ் இடையிலான போக்குவரத்து உறவுகளை மேலும் பலப்படுத்தும் என போக்குவரத்து நிபுணர்கள் கூறுகின்றனர். ஐரோப்பாவில் வாழ்க்கை செலவு அதிகமான நாடாக சுவிட்சர்லாந்து தொடர்ந்து முதலிடத்தில் இருப்பதாக சுவிட்சர்லாந்து மத்திய புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்டுள்ள புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. அண்டை நாடுகளோடு ஒப்பிடுகையில் அன்றாட வாழ்க்கைக்கான செலவுகள் சுவிட்சர்லாந்தில் குறிப்பிடத்தக்க அளவில் உயர்ந்துள்ளதாக இந்த ஆய்வு கூறுகிறது. இந்த ஆய்வின் ஒரு பகுதியாக ஐரோப்பிய ஒன்றியத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு நாடுகளின் வாங்கும் திறன் சமநிலை விவரங்களோடு சுவிட்சர்லாந்து நிலை ஒப்பிடப்பட்டுள்ளது. உணவு மற்றும் மது இல்லாத பானங்கள், உடைகள், காலணிகள், சுகாதார சேவைகள், போக்குவரத்து உள்ளிட்ட சுமார் பன்னிரண்டாயிரம் வகை பொருட்கள் மற்றும் சேவைகள் இந்த கணக்கெடுப்பில் சேர்க்கப்பட்டுள்ளன. ஆய்வு முடிவுகளின்படி ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் சராசரியாக நூறு யூரோ, அதாவது சுமார் தொன்னூற்று மூன்று தசம் மூன்று சுவிஸ் பிராங்குகள் செலவாகும் பொருட்களின் தொகுப்பு சுவிட்சர்லாந்தில் நூற்று ஐம்பத்தொரு பிராங்க் வரை செலவாகிறது. இதன் மூலம் சுவிட்சர்லாந்தின் வாழ்வு செலவு ஐரோப்பிய ஒன்றிய சராசரியை விட சுமார் ஒன்றரை மடங்கு அதிகம் என்பது தெளிவாகிறது. இந்த பொருட்களின் தொகுப்பு ஆஸ்திரேலியாவில் நூற்று பதிமூன்று யூரோவுக்கும், ஜெர்மனியில் நூற்று பன்னிரண்டு யூரோவுக்கும், பிரான்சில் நூற்று ஒன்பது யூரோவுக்கும், இத்தாலியில் தொன்னூற்று ஆறு யூரோவுக்கும் கிடைப்பதாக இந்த புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இதன் மூலம் சுவிட்சர்லாந்து ஐரோப்பாவின் மிக விலையுயர்ந்த நாடாக தொடர்ந்து முன்னிலையில் இருப்பது உறுதியாகிறது. எனினும் இந்த ஆய்வில் ஒரு முக்கிய அம்சம் கணக்கில் கொள்ளப்படவில்லை. இதை மத்திய புள்ளிவிவர அலுவலகம் குறிப்பிடுகிறது. அதாவது சுவிட்சர்லாந்தில் வழங்கப்படும் சம்பளங்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் சராசரி வருமானத்தை விட இரட்டிப்புக்கும் அதிகமாக உள்ளன. இதனால் உயர்ந்த வாழ்க்கை செலவுகள் இருந்தாலும் மக்கள் வாங்கும் திறன் ஒரு அளவுக்கு சமநிலைப்படுத்தப்படுவதாக பொருளாதார நிபுணர்கள் விளக்குகின்றனர். சுவிட்சர்லாந்தின் வாழ்க்கை செலவு, சம்பளம், பொருளாதார நிலை போன்றவை தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் மத்தியில் முக்கிய விவாதமாக இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் தேசிய நெடுஞ்சாலைகளை பயன்படுத்துவதற்கு அவசியமான இ வின்யெட்டை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் மட்டும் வாங்க வேண்டும் என அதிகாரிகள் பொதுமக்களை எச்சரித்துள்ளனர். இணையத்தில் காணப்படும் பல்வேறு தளங்கள் போலியான இ வின்யெட்டுகளை விற்பனை செய்வதோடு பயனர்களின் தனிப்பட்ட தகவல்களை மோசடியாக பெற முயற்சிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இ வின்யெட் என்பது இதுவரை பயன்படுத்தப்பட்டு வந்த பாரம்பரிய ஒட்டும் வின்யெட்டின் டிஜிட்டல் பதிப்பாகும். இதன் விலை நாற்பது சுவிஸ் பிராங்க் ஆகும். வாங்கும் நாளிலிருந்து ஒரு முழு நாட்காட்டி ஆண்டுக்கு இது செல்லுபடியாகும். உணவு, போக்குவரத்து செலவுகள் அதிகரித்து வரும் சூழலில் சரியான வழியில் வாங்குவது தேவையற்ற இழப்புகளை தவிர்க்க உதவும். ஒட்டும் வின்யெட்டுடன் ஒப்பிடும்போது இ வின்யெட் வாகனத்துடன் அல்லாது வாகனத்தின் பதிவெண்ணோடு இணைக்கப்பட்டுள்ளது.
இதனால் வாகன உரிமையாளர் மற்றும் மாற்று பதிவு எண் பயன்படுத்தும் சூழ்நிலைகளில் இது மிகவும் வசதியானதாக கருதப்படுகிறது. இ வின்யெட் கட்டாயமல்ல. விருப்பம் உள்ளவர்கள் பழைய ஒட்டும் வின்யெட்டையும் தொடர்ந்து பயன்படுத்தலாம். ஆனால் எந்த வடிவமாக இருந்தாலும் செல்லுபடியாகும் வின்யெட் இல்லாமல் தேசிய நெடுஞ்சாலைகளை பயன்படுத்தினால் இருநூறு சுவிஸ் பிராங்க் அபராதம் விதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இணைய மோசடிகள் அதிகரித்து வரும் நிலையில் போலி இணையதளங்களை தவிர்த்து இ வின்யெட்டை அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாக மட்டும் வாங்க வேண்டும் என பொதுமக்களுக்கு மீண்டும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது பண இழப்பையும் தனிப்பட்ட தகவல் திருட்டையும் தவிர்க்க உதவும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.